அப்போ வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குடும்பஸ்தானத்தை வந்து சேர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ பொதுவாக வந்து குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் பொழுது எவ்வாறாக இருக்கும் அப்படின்னா, பொதுவான ஸ்தான வலிமை அந்த இடத்துல குரு பகவான் வந்திருக்கிறார். அப்போ குடும்பம் இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. அப்போ தொழில் பெருகக்கூடியது, தொழில் அதிகாரத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போது ருணரண சத்துருஸ்தானத்தை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போது ருணரண சத்துருஸ்தானம் அந்த இடத்துல சத்துருக்கள் பலவீனப்படக்கூடியவர்களாக இருக்கார். ருணம், கடன், தீராத கடன்கள் நமக்கு இருந்தாலும் கடன்கள் நமக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு வியாதிகள், எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் அதுக்கு மருந்துகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளை பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சியை விடாமல் நம்ம முயற்சி பண்ணோம்னா நமக்கு ஒரு யோகமான ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு மேஷராசி நேயர்களே, இந்த மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எவ்வாறாக இருப்பார்? இப்போது இது வரைக்கும் மேஷராசி என்பவர்களுக்கு மேஷத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். சோபகிருத வருடம் ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம்னா நமக்கு குரு பகவான் எப்படி இருக்கிறாருன்னா, மேஷத்தில் சந்திரனோட குரு பகவான் சேர்ந்திருந்தார். அப்போ சந்திரனாவோட குரு சேரும்போது ஒரு விதமான போராட்டங்கள் இருந்தது, பயம் இருந்தது, பதட்டம் இருந்தது. அவர் யா நம்ம ஜாதக ஜனன ஜாதகத்தில் யார் யாருடன் சேரக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் நமக்கு அந்த ஒரு விதமான போராட்டங்களும் ஒரு ஒரு விதமான பயம், ஒரு தெளிவு தெளிவற்ற சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும், சந்திச்சிருப்பீங்க. அப்புறம் அந்த குரு குரு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வலிமைகள், நட்சத்திரங்கள் மாற மாற நமக்கு வலிமைகள் மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்பொழுது மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எங்கே சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா, மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் குரு பகவான் இந்த ஜாதகருக்கு யோகத்தை தருவாரா, பாக்கியத்தை தருவாரா, பலத்தை தருவாரா அப்படின்னா, மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் வருமான ஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போ வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குடும்பஸ்தானத்தை வந்து சேர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ பொதுவாக வந்து குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் பொழுது எவ்வாறாக இருக்கும் அப்படின்னா, குடும்பம் இந்த இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இந்த மாதிரி ஒரு நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தான வலிமை அந்த இடத்துல குரு பகவான் வந்திருக்கிறார். அப்போ குடும்பம் இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். திருமண பலம் கொடுக்கக்கூடியவர். அப்போ குரு பெயர்ச்சி எப்போ ஒருத்தருக்கு குரு பெயர்ச்சி வரும், அதாவது குரு பார்வை வரும் அப்படின்னு சொன்னோம்னா, சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் குரு பார்வை பெற்றுவிட்டார். அப்போது இந்த நேரத்தில் அசுனி அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் குரு பார்வை வந்துடுச்சு. திருமண பாக்கியம் நாம் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம், தொழில் தொடங்கலாம், வேலை கிடைக்கக்கூடிய அதிகாரம், இதெல்லாமே நாம் சொல்லக்கூடியதாக இருக்கும். இப்போ இவர்களுக்கு வருமான ஸ்தானத்தை குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? வருமான ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ அந்த வருமான ஸ்தானாதிபதி பலமாக இப்போ இந்த இடத்துல யார் இந்த ஜா இந்த ரிஷபத்தில் இருக்கிறார். இப்போ இது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிர பகவானுடைய வீட்டில் குரு வரும்பொழுது என்னென்னலாம் செய்வார் அப்படின்னா, குரு பகவான் நமக்கு வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக இருப்பார். நிறைய வசதி வாய்ப்புகள் தரக்கூடியவராக இருப்பார். என்னென்னலாம் திங்க் பண்ணமோ அதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய ஒரு சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அப்போ இந்த இந்த காலகட்டம் அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை பலத்தை தரு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ மேஷராசிக்கு பாக்கியம் அப்படின்னும் போது அவர் எதை எதெல்லாம் தரப்போகிறார் அப்படின்னா, குடும்பஸ்தானத்தை எங்கே யாரை பார்க்குறாருன்னு பாருங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் யார் யாரெல்லாம் பார்க்குறாரு? குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து மேஷ வீட்டுக்கு ஆறாம் அதிபதியை பார்க்கிறார். அப்போது ஆறாம் அதிபதியை பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு பாக்கியாதிபதி, மேஷ ராசிக்காரருக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்றார். ரெண்டாம் இடத்துல உட்காரும்பொழுது அவர் அவருடைய யார் பார்வை? ஆறாம் அதிபதியை பார்க்கிறார். அவர் யாரை பார்க்கிறார் அப்படின்னா எட்டாம் அதிபதியை பார்க்கிறார். மேஷத்துக்கு எட்டாம் அதிபதி அவருடைய பார்வை எங்கே இருக்குது? ஏழாம் பார்வையாக பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். ஒன்பதாம் பார்வை எங்கே? மேஷத்திற்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடியவராக இருப்பார். அப்போது தொழில் வலிமை ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானம் வந்ததுனாலும் குரு பகவான் அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. அப்போ தொழில் பெருகக்கூடியது, தொழில் அதிகாரத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போது ருணரண சத்துருஸ்தானத்தை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போது ருணரண சத்துருஸ்தானம் அந்த இடத்துல சத்துருக்கள் பலவீனப்படக்கூடியவர்களாக இருக்கார். ருணம் கடன், தீராத கடன்கள் நமக்கு இருந்தாலும் கடன்கள் நமக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு வியாதிகள் எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் அதுக்கு மருந்துகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போது ருணரண சத்துருஸ்தானம், இப்போ சத்துருக்கள் விலகக்கூடியவர் ருணரண சத்துருஸ்தானம் இந்த இடத்துல பலமாக இருக்கிறது. இப்போ திருமணம் பாக்கியம் அப்படின்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கா, விரையாதிபதியாக வரக்கூடியவரும் அவர் தான். அப்போது அந்த இடத்துல குடும்பஸ்தானம், குடும்பம் இல்லா, அதாவது குடும்பம் அமைத்து கொடுப்பதில் அவர் பாக்கியாதிபதி. அப்போது குடும்பத்தில் அதாவது கணவன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொடுப்பார். வாக்குஸ்தானம் சிறப்பாக அமைய கொடுப்பார். பொதுவாக மேஷராசிகளுக்கு கடுமையான வாக்குகள் அதிகம். அப்போது அந்த இடத்துல குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் அவர் மென்மையாக பேசக்கூடியவராக இருப்பார். இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த திருமணம் அதாவது எவ்வளோ காலமாக நான் பார்த்தேங்க, எவ்வளோ முயற்சி பண்ணங்க நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த காலத்துக்கு இடத்துல குரு வந்துட்டார்னா டக்குன்னு நம்ம பார்க்குற இடத்துல முடியக்கூடியதாக இருக்கும். நம்மளை பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சியை விடாமல் நம்ம முயற்சி பண்ணோம்னா நமக்கு ஒரு யோகமான ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த திருமணம் நடக்குது அப்படின்னும் போது திருமணம் நாம் எதிர்பார்த்த மாதிரி நமக்கு எதிர்பார்த்த இடத்தில் நமக்கு திருமணம் நல்ல முறையில் நடந்துடும். அப்போது பெண் நமக்கு பலமாக இருப்பார்கள்னா பெண் பலத்தை தரக்கூடிய, எப்பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பார்க்க நம் அமைக்கிறோமோ அந்த பெண் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவளாக இல்லத்தரசியாக வரக்கூடியவராக இருப்பார். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் பாக்கியாதிபதியாக, அந்த பெண்ணுக்கு அற்புதமான ஒரு கணவனாக. அதனால தான் குரு பார்க்க கூடிய நன்மை. குரு ஒரு ஜாதகத்தில் பார்த்து அவருக்கு திருமணம் பண்ணிட்டார்னா அந்த ஜாதகர் யோக ஜாதகம், பலமான ஜாதகம். அதனால் நம்ம கல்யாணத்தை, அதனால தான் நிறைய பேர் நம்ம எல்லாருமே கேட்குறது என்னென்னா, ஜாதகத்தில் குரு பார்வை வந்துருச்சா பாருங்கள், கல்யாணம் பண்ணிடலாம். இது ஏன் நம்ம வந்து ஜாதகத்தில் குரு பார்வை வந்துருச்சா பாருங்க அப்படின்னம்னா, குரு பார்க்கும் பொழுது நம்ம அமையக்கூடிய திருமணம் யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கு மேஷராசி என்பதற்கு ருணரண சத்துர்ஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம், பத்தாம் இடம்ன்றது ஒரு தொழில் ஸ்தானம். இப்போ நமக்கு இது வரைக்கும் நமக்கு வேலை வந்து சிறப்பாக இல்லை, வருமானம் சரியில்லை, எனக்கு வந்து வேலையில் ஒரு விதமான போராட்டம் இருக்குது, நான் வந்து ஒரு சிரமத்தில் இருக்கிறேன், நான் என் நான் என்ன பண்ணுறது, எனக்கு பாக்கியமாக பலமாக, இந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு சிந்தனைகள் ஓடும். ஒரு விதமான பதட்டமான ஒரு சூழ்நிலை அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருந்திருக்கும். நம்ம அதாவது இந்த வேலையாவது நம்ம தக்க வச்சு கொள்ள மாட்டோமா அப்படின்னு ஒரு, அதாவது கிடைச்ச வேலையை இதுவாவது நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நம்மளுடைய திறமைகள் வீணடிக்கப்படக்கூடிய காலகட்டத்திலலாம் இருந்திருக்கும். எவ்வளோ திறமைகள் இருந்திருக்கும், ஆனால் அந்த திறமைகள் வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சரி நம்ம இந்த வேலையாவது செய்வோம் அப்படி இருந்தவர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது தொழில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த மேஷராசி என்பவர்கள் சினி ஃபீல்டில் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் பாக்கியமான காலகட்டம். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானம் அமைப்பில் சினி ஃபீல்டு நான் சேர்த்தனா குரு பகவான் எங்கே வந்திருக்கிறார் அப்படின்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போ அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பில்னா சுக்கிர பகவான் யார் யாரெல்லாம் குறிப்பார்? சினிமா பட தயாரிப்பாளர்களை குறிப்பார். சினிமா பட அதாவது இந்த நடிகர் நடிகர்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போது இந்த சுக்கிரன் அதி அதீத சுகபோகத்தை தரக்கூடியவராக இருப்பார், வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக இருப்பார். அவருடைய வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது அவருடைய அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வரார். அப்போ குரு யாரை பார்க்குறார்? குரு பத்தாம் அதிபதி வர பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் மூலியமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கும். வருமானத்தை பெருக்குவது மட்டும் இல்லை, அவர் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் பலங்களை பெருக்கக்கூடியவராக இருப்பார். இவ்வாறாக ஜாதகத்தில் பலம் பொருந்தியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. அதனால் மேஷராசி என்பவர்கள் இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்தணும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அவர் வருவார், வந்து அவர் வேலையை செய்வார், போயிடுவார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? அந்த மேஷராசி என்பவர்கள் என்ன பண்ணணும்? புது புது முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டும். எடுத்தால் அந்த மே மேஷராசி என்பவர்களுக்கு யோகம் பாக்கியம். நான் வேலையே போய் யாருக்கிட்டையும் கேட்கல, வேலை பற்றியே பேசலை, அப்போது குருவே அவர் வந்து உனக்கு இந்த வேலை வரும் கொடுப்பாரா அப்படின்னா வழிகாட்டுவார். குரு என்பவர் வழிகாட்டி, அற்புதமான வழிகாட்டி. குரு இல்லாமல் நாம் எந்த வேலையும் செய்ய இயலாது. அப்போது குரு பகவான் வர காலகட்டத்தில் அவர் வழிகாட்டுறார். வழிகாட்டும் போது நாம் என்ன பண்ணணும்? அந்த வழியை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த வழி இப்போது நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் வழியை ஒரு ஓப்பன் பண்ணுவார். அந்த கேட்டை ஓப்பன் பண்ணோடனே நாம் குடு குடு குடுன்னு அவர் அவர் நீ கிளம்பு நீ போ அப்படின்னு உடனே நம்ம வேகமாக ஓட ஆரம்பித்தோம்னா, ஓ பையன் இந்துசியாஸ்டிக்காக இருக்கிறான், ஓடுறான், நாம் அவனுக்கு இன்னும் ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணுவோம், இதுக்குள்ளேயே பல விதமான கேட்டுகளை ஓப்பன் பண்ணி அவனை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு முன்னாடி அவர் இன்னொரு கேட்டான நின்று நிற்பார், அதையும் ஓப்பன் பண்ணி விடுவோம். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த வே எந்த வேகத்தில் ஓடுறீங்களோ அதே வேகத்தில் நீங்கள் ஓட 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 உங்களுக்கு அவர் பாக்கியத்தை பலத்தை தருவார். நாம் எதுவுமே இல்லை, அவர் கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டால் கூட நம்ம நின்ன இடத்துலையே நின்றுட்டு இருந்தோம்னா அவர் சொல்லுவார், ஆனால் எடுத்து தரமாட்டார். அதான் குருவுடைய காரகம். நான் சொல்லுவேன், நீ பிடிச்சிக்கணும். பிடித்து கொள்ளக்கூடியது தான் உன்னுடைய திறமை.
அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் எப்போ சொல்ல போகிறாருன்னு காத்துன்னு இருக்கணும். அந்த காத்துன்னு இருக்கும்போதே நம்ம ஓட ஆரம்பிச்சிடணும். அப்படி ஓட ஆரம்பித்தோம்னா நமக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் இனிதே வரக்கூடியதாக அமையும். அதனால் அன்பு நேயர்களே, மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையை, பாக்கியத்தை, பலத்தை, அற்புதத்தை, ஆனந்தத்தை, சந்தோஷத்தை அடைய, அள அளவில்லாத சந்தோஷங்கள் அடைய இந்த பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சியாகும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்தமான ஜீவசமாதி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் இல்லம் தேடி பெறக்கூடியவராக அமைவர்.